இப்போ வந்து இந்த பாப்பா வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து நான் டாக்டர் தான் படிக்க போகிறேன், டாக்டர் தான் படிப்பேன் அப்படின்ட்டு என் பொண்ணு தான் வந்து தம்பி பொண்ணுது, டாக்டர் தான் படிப்பேன், நான் டாக்டர் தான் ஆவேன் சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கேன். எப்பயுமே வந்து ரெண்டு முறை நீ எல்லாம் ப நல்ல மார்க் எடுத்தது, பத்தாவதுல நல்ல மார்க், பன்னெண்டாவதுலேயும் நல்ல மார்க் எடுத்தது. அதுக்கப்புறம் வந்து கோச்சிங் கிளாஸ் போயிட்டு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு மார்க் கட் ஆஃப் எடுத்தது. ரெண்டு முறை, ஒரு முறைக்கு ரெண்டு முறையாக வந்து நாப் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு மார்க் கட் ஆஃப் எடுத்தோம், சீட்டு கிடைக்கல. அது வந்து இருந்தாலும் நான் டாக்டர் தான் படிப்பேன், அது குழந்தையிலேருந்தே அது மாதிரி பழகிடுச்சு, அது மனசுல ஊறி போனதால வந்து அது திரும்ப திரும்ப சரி நான் வேற எதுனா படிமான்னு சொன்னா கூட கேட்கல. இல்ல சித்தப்பா நான் கண்டிப்பா பாஸ் பண்ணுவேன், நான் டாக்டர் ஆவேன், இந்த ஊருக்கு டாக்டர் ஆகி நான் பொது சேவை செய்வேன் அப்படின்னு வந்து ரொம்ப, ஏன்னா அவன் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு அப்பா அம்மா பேக்கரியில் வே வெயில்ல வேகாத வெயில்ல நெருப்புல அனல்ல தான் வேக வச்சு ப- படிக்க வச்சாங்க. அதை வந்து படிக்க வச்சு அவன் வந்து இது சீட்டு கிடைக்கல. திரும்ப மூணாவது முறையும் அப்படி இருந்தா இப்ப பணம் லட்ச லட்சமா அவன் அவன் செய்யற தன் தன்னுடைய கஷ்டத்துக்கு மீறி வந்து அவன் பணத்தை அதிகமா செலவு பண்ணி இது பண்ணியிருந்தான். நம்ம ப திரும்ப பாஸ் ஆகுமோ ஃபெயில் ஆகுமோன்ற ஒரு மன விருப்தியில இது மாதிரி பண்ணிக்கிச்சா என்ன ஏதுன்னு தெரியல. இல்ல அங்க படிச்சதுல நீட் எக்ஸாம் அனுப்புறோம் கோச்சிங் சென்டர் போன இடத்துல ப்ரெஷர் கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. இந்த கவர்மெண்ட்ல வந்து இந்த கவர்மெண்டா இது மத்திய அரசு சொல்றதா யாரு என்ன சொல்றதுன்னே தெரியல. வந்து இப்ப இது மாதிரி வந்து எத்தனையோ பசங்க வந்து செத்து இருக்குது. இது இப்ப திரும்பவும் வந்து இன்னும் எத்தனை உயிரை வந்து பலி வாங்க போறாங்க இந்தியாவுல மொத்தத்துல வந்து. இது தமிழ்நாட்டுல தான் அதிகமா பாதிக்கிற மாதிரி இருக்குது. வந்து இந்த நீட்டு தேவையா நமக்கு? நீட்டுனால வந்து இது மாதிரி வந்து எத்தனையோ குழந்தைங்க செத்து, நாங்களும் எவ்வளவு குழந்தைங்களுக்கு நாங்க சொல்றோம், தைரியத்தை நம்மளால சொல்ல முடியுது. இருந்தாலும் அது மனசுல பிஞ்சு மனசுல வந்து ஆரம்பத்துல இருந்தே ஊறி போனதால வந்து இது மாதிரியான ஒரு முடிவு எடுத்துக்குது. வந்து இது எங்கதான் போய் முடியும் தெரியல. இன்னும் இது தர்ஷினி இல்ல, ஏற்கனவே எத்தனையோ குழந்தைங்க ஆச்சு, இன்னும் எத்தனை குழந்தைங்களை பலி வாங்க போகுது இந்த கவர்மெண்ட் வந்து, இந்த மத்திய அரசாங்கம். இன்னும் எ- எ- என்னதான் நடக்க போகுது? எதுதான் பண்ணாங்க? அரசியல் அரசியல்னு பண்ணிட்டு வந்து படிக்கிற குழந்தைங்களை வந்து பஞ்சு குழந்தைங்க இளம் இளம் குழந்தைங்களை வந்து சாவடிச்சு எத்தனை குழந்தைங்களை வந்து இன்னும் வாயில போட்டுக்க போறா இந்த கவர்மெண்ட், மத்திய அரசு. இதனால வந்து இந்த நீட்டு இல்லாத இருந்தா போதுமே. நீட்டுன்னு ஒண்ணு இல்லைன்னா அது எடுக்கிற மார்க்கை வச்சு அதுங்க படிக்கிறது என்ன படிச்சுட்டு போவாங்களே. அதனால இந்த நே- நீட்டை கொண்டாந்து என்ன பண்ண போறீங்க இப்போ? நீட்டு நீட்டுன்ட்டு எத்தனை எல்லா குழந்தையும் நீ ஆஹ் சுடுகாடு தான் நீட்டிட்டு போறீங்க வந்து நீட்டு நீட்டு வச்சு. இது தேவையா இப்போ இந்த கவர்மெண்ட், இந்த கவர்மெண்ட் இந்த மத்திய அரசு தேவையா? நான் கேட்கறது வந்து நாங்கெல்லாம் வந்து இன்னும் நானும் வந்து இன்னும் எத்தனையோ குழந்தைங்களை வச்சுருக்கோம். அந்த குழந்தைங்களும் ஆசைப்படுது, பயந்துட்டு இந்த குழந்தைங்கள்ல எல்லாமே வந்து படிக்கணுன்ற எண்ணம் கூட வேணாம் அப்படின்ற மாதிரி தோணுது குழந்தைங்க மனசுல வந்து. இது எத்தனை எத்தனை உயிரை தான் இன்னும் பலி வாங்க போறீங்க இந்த கவர்மெண்ட்? இந்த கவர்மெண்டா மத்திய அரசா? எல்லாரையும் நான் பொதுவாக கேட்கறேன். நாங்கெல்லாம் வந்து ஒரு கீழ் கீழ் மட்டத்தில் உள்ள மக்கள் வந்து, நாங்க ஏழை மக்கள் தான் வந்து, நாங்க விவசாய கூலி கூலி விவசாயிங்க நாங்க வந்து, நாங்கெல்லாம் வந்து எங்களுக்கெல்லாம் இந்த நீட்டுன்றதே கிடையாது. நே நீட்டுன்றது எங்களை அதாவது எங்களுக்கு வந்து இப்போ ஒரு தடை பண்ணி வச்சிருக்க மாதிரி இருக்குது. இந்த வந்து எங்க வளர்ச்சி எங்க வாழ்வாதாரத்தையே வந்து பாதிக்குது.